ஹே காய்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஈவினிங் snacks தான் மக்களை பார்க்க போகிறோம். என்னென்னா norukkal இருக்குல்ல, சேலம், தர்மபுரி அந்த சைட்லாம் ரொம்பவே ஃபேமஸான ஈவினிங் ஸ்நாக்ஸ்ங்க இது. எங்கள் வீட்டில் வெறும் தட்டை தாங்க இருந்துச்சு. அதை வச்சு என்னோடய ஹஸ்பண்டோட சிம்பிளான ஒரு ஸ்நாக் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து தட்டை இருக்குல்ல, அது வந்து இந்த மாதிரி நல்லா தூள் மாதிரி நொறுக்கி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கை வலிக்கும். அப்படி கை வலிச்சதுன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சி போட்டுக்கோங்க மக்களே. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கேரட் இருக்குல்ல, ஒரு ரெண்டு கேரட் எடுத்து நல்லா துருவி இந்த மாதிரி போட்டிருக்காரு. உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் பிடிக்கும்னா நீங்கள் நிறைய கூட ஆட் பண்ணிக்கலாம் மக்களே. ஆனால் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் தட்டை வந்து நொறுக்கியிருக்கேன். அதுக்கு வந்து இவர் வந்து டூ கேரட் வந்து போட்டிருக்காரு. அந்த ரெண்டு கேரட் நல்லா பெருசாக இருந்துச்சு, அதை வந்து துருக்கி ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அது கூட வந்து பீட்ரூட் இருக்குல்ல, நல்லா டார்க்கான ஒரு ரெண்டு பீட்ரூட், மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்து இந்த மாதிரி துருக்கி போட்டிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து அந்த பீட்ரூட் வந்து நல்ல கலர் கொடுக்கும். அதனால் வந்து ஒரு டூ பீட்ரூட் வந்து கரெக்டான அளவுங்க. குட்டீஸ்லாம் வந்து பொரியல் பண்ணால் பீட்ரூட் பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுற டிஷ்ஷில் நிறைய போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரே ஒரு ஆனியனை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. சாப் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கூட ஒரே ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க மக்களே. நெக்ஸ்ட்டு வந்து two spoon green chutney add பண்ணிக்கோங்க. இந்த க்ரீன் சட்னி எப்படி செய்யணும்னு நான் நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ரெட் சட்னி மக்களே, இதுவும் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் சட்னி ரெசிபீஸ்னே நிறையா இருக்கும். அதில் வந்து ரெண்டு சட்னியுமே இருக்குது மக்களே. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வெஜிடபிள்ஸ்க்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் சால்ட் போதும் மக்களே. நெக்ஸ்ட்டு வந்து இது கூட pepper powder, chilli powder, chaat masala இது நாலுமே ஒரு கால் ஸ்பூன் போதும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு கடைசியாக எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாமே போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மக்களே. அந்த க்ரன்ச்சினஸும் அந்த வெஜிடபிள்ஸில் உள்ள சாஃப்ட்னஸும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது அப்படியெல்லாம் சாப்பிட்றாதீங்க. இதுக்கப்புறம் தான் மக்கள் ஃபைனல் டச்சே இருக்குது. இது வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து கோரியண்டர் லீஃப் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அவர் என்ன ஆட் பண்ணுறாருன்னா, ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதில் வந்து கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணியிருக்காங்க. கடைசியாக வந்து லெமன் ஜூஸ் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சமாக லெமன், ஒரு ஆஃப் லெமன் எடுத்து ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ டேஸ்ட்டு பாருங்கள் மக்களே, ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். என்கிட்ட கொடுத்தாரு, நான் சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து சேலம், தர்மபுரி அந்த மாதிரி சைட்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்நாக்கை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.